நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள். ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்கின்ற வாழ்க்கையிலே இன்பத்தையும் துன்பத்தையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். வேதனையும் மகிழ்ச்சியும் ஒருங்கே பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கை என்றால் என்ன? இந்த இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுவார், தங்களுடைய அன்றாட சிலுவையை சுமக்காமல் என் பின்னே வரக்கூடியவர்கள் என் சீடர்களாக இருக்க முடியாது என்று சொல்லுவார். துன்பமே வேண்டாம் என்று சொல்லுவோமானால் நாம் நிச்சயமாக கிறிஸ்துவினுடைய சீடர்களாக இருக்க முடியாது. ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே சிலுவையை சுமந்துதான் நமக்கு மீட்பை பெற்றுக் கொடுத்தார். ஒரு சொல்லால் உலகத்தை படைத்த கடவுளுக்கு ஒரு சொல்லால் இந்த உலகத்தை மீட்பது என்பது லேசான எளிதான காரியம்தான். ஆனால் தான் நேசித்த அன்பு செய்த தன் ஒரே மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி துன்பத்தின் வழியாகத்தான் நாம் ஒவ்வொருவரும் மீட்பை பெற்றுக்கொண்டோம். இன்றைய வழிபாட்டு வாசகங்கள் அதைத்தான் குறிப்பிடுகின்றது. துன்பத்தை நாம் எப்படி பார்க்கின்றோம்? துன்பம் என்னும் கையில் நாம் விழுகின்ற பொழுது அந்த துன்பத்தினுடைய பார்வையை நாம் எப்படி பார்க்கின்றோம்? பிரியமானவர்களே, துன்பத்தை நாம் துன்பமாக பார்த்தோம் என்றால் அது நமக்கு வெறுப்பாகத்தான் வரும். ஆனால் அதே துன்பமானது என்னை புடமிடப்படுகின்றது, என்னை தூய்மையாக்குகின்றது, என்னை பரிசுத்தமாக்குகின்றது என்று எப்போது நினைக்கின்றோமோ அப்போதே அந்த துன்பத்திலிருந்து நாம் படிப்படியாக விலகிச் செல்கின்றோம். கடவுள் அத்தகைய மனிதர்களைத்தான் விரும்பிக் கொண்டிருக்கின்றார். உதாரணமாக நாம் பார்த்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நெருப்பை பார்க்கின்றோம். இந்த நெருப்புக்குள் போடக்கூடிய பொருட்கள் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? மெழுகு நெருப்பிலே போடப்படுகிறது, அது உருகி போய்விடுகின்றது. மரமானது நெருப்பிலே போடப்படுகின்றது, கரிக்கட்டையாக மாறிவிடுகின்றது. ஆனால் அதே நேரத்திலே அதே நெருப்பில்தான் வெள்ளியும் தங்கமும் போடப்படுகின்றது. இந்த வெள்ளியும் தங்கமும் நெருப்பிலே போடப்படுகின்ற பொழுது தங்களுடைய அழுக்குகளை எல்லாம் அகற்றி நமக்கு பளபளப்பாக ஆபரணமாக மாறுகின்றது. அதே போலதான் நம்முடைய மனித வாழ்க்கையும். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு நாம் துன்பத்தை சந்திக்கின்ற பொழுது அந்த துன்பம் அர்த்தமுள்ள துன்பமாக மாறுகின்றது. அந்த துன்பம் நமக்கு படிப்பினைகளை கற்றுக் கொடுக்கிறது. அந்த துன்பத்திலிருந்து கடவுளுடைய அருளையும் ஆசீரையும் நாம் பெற்றுக்கொள்கின்றோம். எனவேதான் இன்றைய அல்லேலூயா வசனத்தில் கூட நாம் பாடினோம், இறக்கும் வரை நம்பிக்கையோடு இரு. அவ்வாறு இருக்கின்ற பொழுது வாழ்வின் வாழ்வை உனக்கு முடியாக சூட்டுவேன் என்று குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வாழ்வினுடைய இறுதி காலகட்டத்திலே எச்சரிக்கைகள் வரலாம், துன்பங்கள் வரலாம், வேதனைகள் வரலாம். தொடக்க திருச்சபையில் இருந்த வேத கலாபனைகள் நம்முடைய வாழ்வில் கூட அன்றாடம் நிகழலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி என்னால் வாழ முடியும், ஏனெனில் என் நம்பிக்கை ஆண்டவரில் இருக்கிறது என்பதை உணர்ந்து நல்ல கிறிஸ்தவர்களாக வாழுவோம். மன உறுதியோடு இருந்து நமது வாழ்வை நாம் காத்துக்கொள்வோம். ஆமேன்.